ஸ்ரீராம ஜெயம். ஆழ்வார் ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. எல்லாருக்கும் நமஸ்காரம். Katha Viruksha வழங்கும் SriVaishnava Guru Paramparai சீரீஸோடைய இந்த எபிசோடுக்கு உங்க எல்லாரையும் நான் welcome பண்றேன். போன வாரம் உடையவரான ஸ்ரீ ராமானுஜருடைய திருநட்சத்திரத்தன்னைக்கு நம்ம இந்த ப்ரோக்ராமை ஆரம்பிச்சு உடையவரோட சரித்திரத்துலேருந்து அவருடைய ஆச்சாரியர்கள்லாம் யார் யார் அப்படின்றத தெரிஞ்சுட்டோம். அவாகிட்ட என்னென்னலாம் அவர் கத்துண்டார் அப்படின்றதையும் தெரிஞ்சுட்டோம். அது மட்டும் இல்லாமல் அவருடைய வாழ்க்கையிலேருந்து ஒரு சில முக்கியமான நிகழ்வுகள், பிராட்டியாரும் பெருமாளும் எப்படி அவரை விந்தியமலையிலேருந்து காப்பாற்றி காஞ்சிபுரத்தை கொண்டு வந்து விடுறா அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுட்டோம். அதோடைய தொடர்ச்சி தான் இன்னைக்கு. உடையவருக்கும் வைஷ்ணவ குரு பரம்பரையில முக்கியமான ஆச்சாரியரான ஆளவந்தாருக்கும் இருக்கிற சம்பந்தம், ஆச்சாரிய சம்பந்தம் எவ்வளோ முக்கியமானது அப்படின்றத பத்தி தெரிஞ்சுண்டு இன்னியோட எபிசோட்லேருந்து SriVaishnava Guru Paramparai ஆச்சாரியர்களை பத்தி எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். நம்மளுக்கு முதல் ஆச்சாரியன் யாரு, அதை தொடர்ந்து யார் யாரெல்லாம் நம்மளுக்கு ஆச்சாரியர்களா இருந்துட்டு வந்துட்டுருக்கா அப்படின்றதெல்லாம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக நம்ம எல்லாருக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு வருண் ஸ்ரீவத்சன் அவர்கள் தயாராக இருக்க. வருண் ஸ்ரீவத்சன் அவர்களுடைய இன்னும் நிறைய ஸ்பீச் நீங்கள் கேட்கணும்னா சனாதனம் சிம்பிளிஃபைட் அப்படின்ற யூடியூப் சேனல் இருக்கு. அதோடைய லிங்க்கும் நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் தான் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதில் இன்னும் ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயங்களை பற்றி, சால கிராமங்களை பற்றி, பலவிதமான சங்குகளை பற்றி, கோவில்களை பற்றி இன்னும் நிறைய விஷயங்கள் அவர் வந்து அதில் சொல்லியிருக்கார். கண்டிப்பாக எல்லாரும் அந்த சேனலையும் போய் பார்த்து இன்னும் நிறைய விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கோங்கோ. டெஃபினட்டாக அந்த சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. நான் அதோடைய லிங்க் வந்து இந்த வீடியோவில் மென்ஷன் பண்ணுறேன். இப்போது இன்னியோடைய எபிசோடை நம்ம எல்லாரும் தொடர்ந்து அவருடைய ஸ்பீச்சை கேட்டு தெரிஞ்சுண்டு ஆச்சாரிய வைபவத்தை அனுபவிக்கலாம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. குருப்யः தத்குருப்யச்ச நமோ வாகமதீமஹே விருணீமஹே ச தத்ராத்யௌ தம்பதி ஜகதாம் பதி. லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். என் உயிர் தந்தளித்தவரை சரணம் புக்கு யான் அருளால் அவரடைவே குருக்கள் நிறைவணங்கி யானடைவே அவர் குருக்கள் நிறைவணங்கி பின்னருளால் பெரும்பூதூர் வந்த வள்ளல் பெரிய நம்பி ஆள வந்தார் மணக்கால் நம்பி நன்னெறியை அவர் குறைத்த உய்யக் கொண்டார் நாதமுனி சடகோபன் சேனைநாதன் இன்னமுத திருமகள் என்று இவரை முன்னிட்டு எம்பெருமான் உன் திருவடிகள் அடைகின்றேனே.
ஆள வந்தார் அப்படிங்கிற மகாச்சாரியாருக்கு சிம்மாசன வாதிபேந்தர் அப்படிங்கிறவருக்கு அவருக்கு திருநாமம் உண்டு. அவருக்கு ஐந்து சிஷ்யர்கள், குறிப்பாக பெரிய திருமலை நம்பிகள், பெரிய நம்பிகள், அப்புறம் திருமாலையாண்டான், திருக்கோஷ்டியூர் நம்பி, திருவரங்க பெருமாள் அரையர். இந்த ஐந்து இவாளுமே வந்து இவருடைய ராமானுஜருக்கு பஞ்ச ஆச்சாரியர்களா இருந்தார். அதாவது பெரிய திருமலை நம்பிகள்கிட்ட ராமானுஜர் ஒரு வருஷம் ராமாயண காலக்ஷேபம் கேட்டார் திருமலையில. அடுத்தது திருவரங்க பெருமாள் அரையர் கிட்ட நம்மளுடைய நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுரங்களையும் அதோடைய விசேஷார்த்தங்களையும் கத்துண்டார். அதுக்கப்புறம் பெரிய நம்பிகள்லாம் தனக்கு சமாசனம், ரகசியத்ரய ஸ்லோகங்கள், அதோடைய அர்த்தம் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தார். அவரே முதல் மூவாயிரம் பாசுரங்களையும் பிரம்மசூத்திரத்தையும் அவருக்கு கற்பித்தார் அப்படின்னு சொல்லப்படுறது குரு பரம்பரை நூல்கள்ல. அடுத்தது திருக்கோஷ்டியூர் நம்பிக்கிட்ட திருமந்திரார்த்தத்தையும் சரம ஸ்லோகார்த்தத்தையும் பணிந்து கற்று அதனை ஆசையுடையோர்க்கெல்லாம் தான் பேச கூறி வரம்பறுத்தார் அப்படின்றது உபதேச ரத்னமாலையில மணவாள மாமுனிகள் சாதிக்கிறார். அவர் பதினெட்டு தடவை எழுந்தருளி பதினெட்டு ரகசியங்களையும் பெற்று திருமந்திரார்த்தத்தின் ரகசியங்களையும் பெற்று அது மட்டும் இல்லாமல் சரம ஸ்லோகத்தின் ரகசியத்தையும் பெற்றார் எம்பெருமானார். அது மட்டும் இல்லாமல் திருமாலை ஆண்டானிடம் பகவத் விஷய காலக்ஷேபங்களை கேட்டார். இப்ப இது எதற்குனா ராமானுஜர் தான் ஜெகதாச்சாரியன், யதிராஜரா இருந்தாலும் அவர் வந்து ஆச்சாரியனிடம் அடிபணிந்து கேட்டல் என்பது மிகவும் உயர்ந்தது, மிக மிக உயர்ந்தது. ஆச்சாரிய சிஷ்ய சம்பந்தம் ரொம்ப ரொம்ப உயர்ந்தது. ஆச்சாரியன் மூலமா பாட கத்துக்கிறது தான் ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்துல ரொம்ப ரொம்ப உயர்ந்தது அப்படிங்கிறா. அதனால அந்த ஓரான்மை குரு பரம்பரைன்னு நம்மளுடைய சம்பிரதாயம் உண்டு. ஆச்சாரியனிடமே பாடம் கற்று ஆச்சாரியனோட திருவடியில காலக்ஷேபம் பண்ணி அதனை அதற்கு பிறகுதான் நம்ம எதையுமே வந்து பிரவர்த்திக்கணும், காலக்ஷேபம் பண்ணணும், காலக்ஷேபம் சாதிக்கணுங்கிறத எம்பெருமானாருடைய வை, எம்பெருமானார் மட்டும் இல்ல நாதமுனிகள் நம் விஸ்வக்சேனர் வழியிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. அதனால சதாச்சாரிய சிஷ்ய சம்பந்தம், சதாச்சாரிய சம்பந்தம் ரொம்ப ரொம்ப முக்கியம் ஒரு சிஷ்யனுக்கு. அந்த அந்த சதாச்சாரியன் மூலமாகவே ஒரு சிஷ்யன் பஞ்ச சம்ஸ்காரம், ரகசியத்திரய காலக்ஷேபம், திரு பிரஸ்தானத்திரய காலக்ஷேபம், திருமந்திரம், துவயம், சரம ஸ்லோகம் எல்லாம் பெற்றுக்கொண்டு ஆச்சாரியனோட திருவடியிலே பரசமர்ப்பணம் செய்ய வேண்டும் என்பது நம்மளுடைய ஆச்சாரியர்கள் நமக்கு அப்படியே ஓரான் வையாய் பரம்பரையாய் காட்டிய வை. அதனால எம்பெருமானே பிராட்டியாருக்கு உபதேசம் பண்ணான் குரு ரூபமா இருந்து. அதனாலதான் நம்மளுக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப முக்கியமான. அதனால ஆச்சாரிய சத்தம் வந்தா ரொம்ப ரொம்ப முக்கியங்கிறத எம்பெருமானார் காட்டினார் நமக்கு. அதற்கு நம்மளுடைய பூர்வாச்சாரியார்களும் காட்டினார், எம்பெருமானும் காட்டினான் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
அடுத்த உற்சவத்து குரு பரம்பரை ஆச்சாரியர்கள்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே ஸ்ரீவஞ்சடகோப ஸ்ரீ ரங்கநாத யதீந்திர மகாதேசிகாய நமஹ. ராமானுஜதயாபாத்திரம் ஞானவைராக்யபூஷணம் ஸ்ரீமத்வேங்கடநாதாரியம் வந்தே வேதாந்ததேசிகம். ஸ்ரீமான் வெங்கடநாதாரியः கவிதார்க்கிககேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதாகிருதி. லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே guruparamparaam. அஸ்மதாச்சாரியசமாரம்பாம் யதிசேகரமத்யமாம் லக்ஷ்மீவல்லபபர்யந்தாம் வந்தே guruparamparaam. யோ நித்யமच्युतपदाम्बुजयुग्मरुक्मव्यामोहतस्तवितराणि तृणाय मेनेः अस्मद्गुरोर्भगवतोऽस्य दयैकसिन्धोः रामानुजस्य शरणौ शरणं प्रपद्ये. मातापिता युवतयस्तनया विभूतिः सर्वमेव नियमतेन मदन्वयानाम् आद्यस्तनकुलवतोर्बहुलाभिरामं श्रीमत्तदङ्घ्रियुगलं प्रणमामि मूर्ध्नाः. பூதம் தரத்தமகதாத்மஜபட்டநாத ஸ்ரீபக்திச்சாரகுலசேகரயோகிவாகான் பக்தாங்கிரேணுபரகாலயதீந்திரமிஷ்ரான் ஸ்ரீமத்பராங்குசமுனிம் பிரணதோஸ்மி நித்யம். குருப்யः தத்குருभ्यश्च நமோ வாக்கமதீமஹே वृणीमहे स தத்ராப்யௌ தம்பதி ஜகதாம் பதி. அஸ்மத்குருभ्यो நமः. அஸ்மத்பரமகுருभ्यो நமः. அஸ்மத்சர்வகுருभ्यो நமः. ஸ்ரீமதாதிவஞ்சகோபயதீந்திரமகாதேசிகாய நமः. ஸ்ரீமதே வேதாந்தகுரவே நமः. ஸ்ரீமதே ராமானுஜாய நமः. ஸ்ரீ பராங்குசதாசாய நமः. ஸ்ரீமத்யாமுனமுனயே நமः. ஸ்ரீராமமிஸ்ராய நமः. ஸ்ரீ புண்டரீகாட்சாய நமः. ஸ்ரீமன்னாதமுனயே நமः. ஸ்ரீமதே சடகோபாய நமः. ஸ்ரீமதே விஸ்வக்ஷேனாய நமः. ஸ்ரீயை நமः. ஸ்ரீதராய நமः. அடியன் வருண் ஸ்ரீவத்சன் பேசுறேன், நங்கநல்லூர்லேருந்து. இன்னைக்கு நம்ம குரு பரம்பரை பிரபாவத்துல முதல் மூன்று ஆச்சாரியர்கள் அடுத்து முதல்ல பெரிய பெருமாள் பத்தி பார்த்தாச்சு. பெரிய பெருமாள், பெரிய பிராட்டியார், விஸ்வக்ஷே விஸ்வக்ஷேனர், நம்மாழ்வாருங்கிறவா இருக்கா. முதல்ல பெரிய பெருமாள் பத்தி எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து யாருன்னா பெரிய பெருமாள் எல்லாருக்கும் தெரியும். ராமரால ஆராதனம் பண்ணப்பட்ட மூர்த்தி பெரிய பெருமாள். குரு பரம்பரையில் இவர் எப்படி பெரிய பெருமாள் வந்து நமக்கு ஆச்சாரியன்னா, நாராயணன் தான் பிரதம குரு. பீரகவாடை பிரானார் பிரம குருவாகி வந்துங்கிற பாசுக பாசுரத்துக்கு ஏற்ப நாராயணன் தான் பிரதமாச்சாரியான். அப்ப இந்த நாராயணன்ல பெரிய பெருமாள் எப்படி நமக்கு பிரதம ஆச்சாரி? அதுல பெரியவா சொல்லுவா நாராயணனே தான் நமக்கு பிரதம குரு. ஆனா அவன் குரு பரம்பரையில என்ன சொல்ல வருது, அப்படி வர முடியாது. எப்படின்னா காரணம், முதல்ல பெருமாள் என்ன பண்றாருன்னா நரநாராயண ஆசிரமத்துல இருந்துட்டு திருமந்திரத்தை வந்து நரனுக்கு உபதேசம் பண்றார். பெருமாளே நரனா நாராயணன் அவதாரம் எடுத்துண்டு நரனுக்கு நாராயண ரூபியா பரமாத்மா திருமந்திர திருமந்திரார்த்தத்தை உபதேசம் பண்றார், அஷ்டாட்சரத்தை. அடுத்தது பரமபதத்துல பிராட்டியாருக்கு துவயத்தை உபதேசம் பண்றார்.
அடுத்தது குருக்ஷேத்திர யுத்த காலத்துல சரம ஸ்லோகத்தை உபதேசம் பண்றார் அர்ஜுனனுக்கு கிருஷ்ணனா. அப்ப இந்த இடத்துல என்ன விசேஷம் அப்படின்னா, பெருமாள் அதாவது இந்த மூணு விஷயத்தையும் வெளியிட்டவர் தான் அவரே, இந்த மூணு ரகசியார்த்தங்களையும் வெளியிட்டவர் தான் சேதனர்கள் உய்யும் பொருட்டு. ஆனா இங்க என்ன ஒரு விசே விசேஷமா, இது வந்து அவன் வெவ்வேறு இடங்கள்ல வெவ்வேறு காலங்கள்ல வெளியிட்டான் பெருமாள். அதாவது என்ன சொல்ல வருது, பெருமாள் வெவ்வேறு இடங்கள்ல வெவ்வேறு நேரத்துல இதை வெளியிட்டிருக்கான். அவனால உடனடியாக அவனை குரு பரம்பரையாக கொள்ளவில்லை. இதுல ஏன் பெரிய பெருமாள் வந்து நேரடியான குருனா, பெரிய பெருமாள் என்ன பண்றாருன்னா ஒரே நாள்ல பிராட்டியாருக்கு இந்த ரகசிய திரயத்தை உபதேசம் பண்றார். திருமந்திரம், துவயம், சரம ஸ்லோகம் ஒரே நாள்ல ஒரே இதுல நான் ஒரே இதுல சொல்லிடுறாரு பிராட்டியாருக்கு. இத பிராட்டியார் என்ன பண்றாள்னா நேரடியா விஸ்வக்சேனருக்கு சொல்லிடுறா. அப்படியே இது குரு பரம்பரையா தொடர்ற. அதனால பெரிய பெருமாள் வந்து நமக்கு முதல் குருவா வந்து நம்மளுடைய ஹாரத்துல இருக்கார். பெரிய பெருமாள் என்கிற ஸ்ரீ ரங்கநாதர், பேசும் பெருமாள் என்கிற ஸ்ரீரங்கநாதன்.
இன்னியுடைய எபிசோட் நீங்கள் எல்லாருமே நன்னா கேட்டு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுருப்பேள், அனுபவிச்சிருப்பேள் அப்படின்னு நினைக்கிறேன். ஆச்சாரிய சம்பந்தம் எவ்வளோ முக்கியமானது அப்படின்றதில் ஆரம்பித்து உடையவருடைய பஞ்ச ஆச்சாரியர்கள் தெரிஞ்சுட்டோம். அது மட்டும் இல்லாமல் எம்பெருமான் நரநாராயணனை அவதாரம் பண்ணத்துடைய தாத்பரியம், பெரிய பெருமாள் பெரிய பிராட்டிக்கு உபதேசம் பண்ணது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரிஞ்சுட்டோம். இதோடைய தொடர்ச்சி மீண்டும் நாளைக்கு இருக்கு. ஒவ்வொரு நாளும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் எத்தனையோ இருக்குது. அதை நம்மளுக்கு ரொம்ப அழகாக நம்மளுக்கு ப்ரெசென்ட் பண்ணின்னு வரார் வருண் ஸ்ரீவத்சன் அவர்கள். அவருக்கு Katha Viruksha சார்பாக நன்றிகள், நமஸ்காரங்கள். நீங்கள் எல்லாரும் இந்த குரு பரம்பரை நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்கோ. அது மட்டும் இல்லாமல் வருண் ஸ்ரீவத்சனுடைய YouTube channel link Sanathanam simplified இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுறேன். கண்டிப்பாக எல்லாரும் அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அவரோட வீடியோஸ் இன்னும் நிறைய இருக்குது, அது இல்லாமல் போய் கண்டிப்பாக பாருங்கோ. பகவத் விஷயத்தில் நம்ம எல்லாரும் நம்மளை ஈடுபடுத்திக்கலாம். தாயார் சமேத பெருமாள் நம்ம எல்லாரோடையும் இருந்துட்டு அனுகிரகம் பண்ணிகிட்டே இருக்கணும். நம்ம எல்லாரும் நல்லா இருக்கணும், லோகக்ஷேமமாக இருக்கணும்னு நம்ம எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இந்த நிகழ்ச்சியில் உங்கள் எல்லாரையும் மறுபடியும் நான் நாளைக்கு சந்திக்கிறேன். அது வரைக்கும் நமஸ்காரம்.